உலகெங்கும் நிறைந்திருக்கும் தமிழ் நேயர்கள் அனைவருக்கும் எமது மனமார்ந்த வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் anthiyur sudhagar, பாரம்பரிய முறை ஜோதிட ஆராய்ச்சியாளர். இன்று நாம் காணக்கூடிய தலைப்பு கன்னிராசி அன்பர்களுக்கு குரு பகவானது பெயர்ச்சி எப்பேற்பட்ட மேன்மைகளை உண்டாக்க போகுதுன்றதை இந்த காணொலியில் தெளிவாக விவரமாக நம்ம பார்க்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனை கொடுத்துக்குங்க. அப்போ தான் அடுத்தடுத்த காணொலிகள் உடனடியாக உங்களை வந்து அடையும். ஆக கன்னிராசி அன்பர்களே, ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காவது வருடம் மே மாதம் ஒன்றாம் தேதி குரு பகவான் மேஷராசியிலிருந்து ரிஷபராசிக்கு பெயர்ச்சியாகக்கூடிய இந்த தருணம், இந்த அமைப்பு உங்களுக்கு ஒரு வருடம் அந்த காலகட்டங்களில் உங்களது ராசிக்கு அஷ்டமத்தில் இத்தனை நாளும் இருந்து உங்களுடைய வாழ்க்கையில் மன உளைச்சலும் நிம்மதியின்மையும், சந்தோஷம்னா என்னன்னு எனக்கு தெரியல. ஒரு ஒருத்தருக்கு இழப்புகள் இழப்பு கொடுக்கலாம், வேதனை கொடுக்கலாம், வருத்தம் கொடுக்கலாம். ஆனால் ஒன்று போனால் ஒன்று, ஒன்று போனான்ட்டு இழப்புகளை கொடுக்கக்கூடாது, வலிகளையும் வேதனைகளும் கொடுக்கக்கூடாது. அப்படி கன்னிராசி அன்பர்களுக்கு கடந்த காலகட்டங்களில் ஒன்று போனால் ஒன்று, ஒன்று போனால் ஒன்று, திடீர் அதிர்ச்சிகளும் மன உளைச்சல்களும் மன குழப்பங்களும், எது எடுத்தாலும் சிக்கல். நல்லது செய்ய போனால் அந்த இடத்துல தேவையில்லாத குழப்பங்கள், நல்லது செய்தும் பாவின்ற பட்டத்தை கட்டிட்டு நிற்கக்கூடிய நிலை, இது எல்லாத்தையும் தாண்டி உழைப்பு உழைப்புன்னு உழைச்சி உழைப்புக்கேற்ற ஊதியம் இல்லாத நிலை. வாழ்க்கையில் எதையும் பர்ஃபெக்டாக மேனேஜ்மெண்ட் பண்ணுறவங்க நீங்கள், எதுலேயுமே கிளாரிட்டியாக இருப்பீங்க. ஒரு சின்ன சின்ன விஷயங்களை கூட முக்கியத்துவம் கொடுத்து அற்புதமாக மேனேஜ்மெண்ட் பண்ணி தெளிவாக நீட்டாக கொண்டு வரக்கூடிய நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் கடந்த காலகட்டங்களில் பட்ட மன உளைச்சலால் இனம் புரியாத வேதனைகளை அனுபவித்து நிற்கக்கூடிய நிலைக்கு நீங்கள் ஆளாயிட்டீங்க. குறிப்பாக சொல்லணும்னா ஒரு புறம் உங்களுக்கு தொழில் சார்ந்த ரீதியில் பலவிதமான சரிவுகளையும் மன உளைச்சல்களையும் அடைஞ்சிட்டீங்க. நீங்கள் நல்லா இருந்த காலகட்டங்களில் உங்களுக்கு எதிரில் கஷ்டப்பட்ட உங்களுக்கு வேண்டியவங்களுக்காக பலவிதமான முயற்சிகள் எடுத்து அவங்க வாழ்க்கையில் இருந்த எல்லா பிரச்சனைகளும் சரி செய்து இன்னைக்கு நல்ல இலக்கை நோக்கி வாழக்கூடிய அற்புத மேன்மையில உண்டாக்கி கொடுத்தீங்க. ஆனால் இன்னைக்கு வந்த ஒரு நல்ல நிலையை நோக்கி வந்த உங்களுக்கு எதிர்பாராத வித சரிவுகளை சந்திச்சு இன்னைக்கு மன உளைச்சலுக்கு ஆளாகி வாங்காத கடனுக்கு வட்டியை கட்டக்கூடிய நிலை உருவாக்கி இன்னைக்கு வட்டிக்கு வட்டி வாங்கியே வட்டி கட்டக்கூடிய அளவுக்கு பாதிப்புகளை சந்திச்சு நிற்கிறீங்க. இவ்வளோ சிக்கலுக்கு நடுவுலையும் உங்ககிட்ட கொடுத்தவங்களுக்கும் வாங்கினவங்களுக்கும் நாணய நம்பிக்கையோட வாங்காத இடத்துல வாங்கி கேட்காத இடத்துல கேட்டு கொடுக்க முடியாத நிலையிலையும் கொடுத்து அந்த இடத்துல அருமையாக மேனேஜ்மெண்ட் பண்ணி முடியாத பட்சத்தில் தடுமாறி நிற்கக்கூடிய இந்த நிலையில் நீங்கள் உதவி செய்தவங்க யாருமே உங்களை எட்டி கூட பார்க்கல. அப்பேற்பட்ட நிலை வாழ்க்கையில் ஒருத்தர் கஷ்டப்படும் பொழுது தான் தன்னை சுற்றி தன்னுடைய பலம் பலவீனம், தன்னை சார்ந்தவங்க நல்லவங்க யார் கெட்டவங்க யாருன்னு எல்லாமே தெரிஞ்சுக்க முடியும். அந்த மாதிரியான பலவித விஷயங்களை நீங்கள் உணரக்கூடிய காலமாக கடந்த காலகட்டங்களில் நடந்த சில விஷயங்கள் உங்களை உணர்த்தி இருக்கு. அதில் இந்த அஷ்டமத்தில் இருந்த குரு ஒரு விதத்தில் இல்லை, பல விதத்தில் உங்களை கஷ்டப்படுத்திட்டார். ஒரு புறம் இனம் புரியாத மன உளைச்சல் மட்டும் இல்லாமல் படுத்த தூக்கம் இல்லை, பல யோசனைகள், பல சிந்தனைகள், ஏதோ ஒன்று இழந்தா எப்படி இருக்குமோ அந்த ஒரு மன அழுத்தம், அதையும் தாண்டி இனம் புரியாத ஒரு பயம். பயப்பட மாட்டீங்க, மற்றவங்களுக்கு நீங்கள் தன்னம்பிக்கையை கொடுப்பீங்க, தைரியத்தை கொடுப்பீங்க. ஆனால் உங்களுக்கே எதுலேயுமே போல்டாக இறங்கி செயல்பட முடியாத அளவுக்கு நல்லா தெரியும், இந்த ரோட்டில் போனால் இது பர்ஃபெக்டாக இருக்குன்னு தெரியும். அந்த மாதிரி நீங்கள் காட்டின வழியில் போனவங்க எல்லாம் நல்லா தான் இருக்கிறாங்க. நீங்கள் யாருக்கு இதை இதை செய்யுன்னு சொன்னீங்கன்னா அதை செஞ்சவங்களாம் சக்ஸஸ். ஆனால் அப்படி உங்களுடைய வாழ்க்கையில் இது செஞ்சால் நல்லா இருக்குன்னு தெரிஞ்சும் இறங்கி செய்யக்கூடிய அளவுக்கு ஒரு பதட்டம், ஒரு தயக்கம். காரணம் அந்த அளவுக்கு பாதிப்புகளை சந்திச்சிட்டீங்க. தோல்விகளையும் கடந்த காலகட்டங்களில் சரிவுகளையும் சந்திச்சதுனால அடுத்த அடி சரிவு நோக்கி இருந்துருமோன்ற ஒரு பயம். ஆக மொத்தத்தில் இது எல்லாத்துக்கும் காரணம் கடந்த காலகட்டங்களில் இருந்த ராகு கேது பெயர்ச்சி, அஷ்டமத்தில் இருந்த ராகுவும் அஷ்டமத்தில் இருந்த குருவும் உங்களுக்கு இனம் புரியாத வழி வேதனையை கொடுத்துட்டாங்க. அப்பேற்பட்ட குரு பகவான் அஷ்டமத்தில் இருந்து பாக்யாதிபதியான இடம், அந்த பாக்கியத்தில் போய் நிற்கக்கூடிய இந்த தருணம் உங்களுக்கு கிடைச்ச வரம், பாக்கியம், அருமையான அமைப்பு. இந்த நிலை கேட்டாலும் கிடைக்காது. வாழ்க்கையில் அப்பேற்பட்ட ஒரு அருமையான அமைப்பு உங்களுக்கு உண்டாகி இருக்கு, உருவாகி இருக்கு. முயற்சிகளை பலப்படுத்தினால் நூறு சதவீதம் தொழிலில் நடந்த சரிவுகளை மீண்டும் சரி செய்து உங்களுடைய இலக்கை மாபெரும் வெற்றியை நோக்கி உங்களுடைய பயணத்தை கொண்டு போகலாம். அது மட்டும் கிடையாது, தொழில் ரீதியில் மற்றவங்க பார்த்து வியப்படைகிற அளவுக்கு உங்களுடைய வளர்ச்சியை நீங்கள் கண்ணுக்கு முன்னாடி கொண்டு வந்து நிறுத்தலாம். காரணம் என்னன்னா, ஒன்பதில் இருக்கக்கூடிய குரு பகவானது பார்வை உங்களுடைய ராசியின் மேல் விழுது. குரு பார்வை கோடி நன்மைகள் கொடுக்கும், நூறு சதவீதம். அது இந்த முறை உங்களுக்கு நடக்கும். அதிர்ஷ்டங்கள், திடீர் அதிர்ஷ்டங்கள், யோகங்கள். அதிர்ஷ்டம்ன்றது லாட்ரி சீட்டில் போய் ஒரு ஒரு கோடி ரூபா பத்து கோடி ரூபா விழுந்தாதான் அதிர்ஷ்டம்ன்றது இல்லைங்க.
நீங்கள் உங்களுடைய தொழிலில் ஒரு நல்ல வளர்ச்சி அடைஞ்சி இது வரைக்கும் இல்லாத ஒரு லாபத்தை அடையும் பொழுது அங்கே அதிர்ஷ்டங்கள் உருவாயிடும். குடும்ப ரீதியில் இருக்கக்கூடிய குறைகள் கஷ்டங்கள் எல்லாம் நீங்கி மனநிறைவோடு உண்டாயிட்டாலே அதுவே உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு பாக்கியம். இப்படி உங்களுடைய வாழ்க்கையில் வரக்கூடிய இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு அதிர்ஷ்டங்கள் தொழில் ரீதியிலையும் கிடைக்கும், குடும்ப ரீதியிலையும் கிடைக்கும். அதையும் தாண்டி திடீர் அதிர்ஷ்டங்கள் அது எப்படி வேணாலும் கிடைக்கும். அந்த வாய்ப்புகளை நீங்கள் பயன்படுத்தினால் போகிறோம், நூறு சதவீதம் உங்களுக்கு வெற்றிகள் கிடைக்கும். மொத்தத்தில் கன்னிராசி அன்பர்களுக்கு பர்ஃபெக்டான ஒரு அருமையான ஒரு காலம். அப்போது உங்களுடைய முயற்சிகளை நீங்கள் பலப்படுத்தணும், உங்களுடைய முயற்சிகளை நீங்கள் இன்னும் அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகணும். அது மட்டுமல்ல, குறிப்பாக சொல்லணும்னா இந்த பார்வை உங்களுடைய மூன்றாம் இடத்துலையும் விழுது. மூன்றாம் இடத்தில் இந்த பார்வை விழும் பொழுது இது உங்களுக்கு அதை விட சிறந்த மேன்மை. அப்போ உங்கள் முயற்சிகள் பலமாகும், முயற்சி பண்ணுவீங்க, அந்த முயற்சிகளில் வெற்றி அடைவீங்க. அது மட்டும் இல்லை, தைரியத்தோட இத்தனை நாள் இல்லாத ஒரு தைரியம் இதுக்கு மேலே உங்களுக்கு கிடைக்கும். வீரியம், வேகம். இது வரைக்கும் வாழ்க்கையில் நம்பிக்கை துரோகங்களை சந்திச்சு நிற்கிறீங்க, நம்பி ஏமாந்தீங்க, அது எல்லாத்துக்குமே பதிலடி கொடுக்க போகிறீங்க. அந்த வாய்ப்புகள் இந்த தருணத்தில் உங்களுக்கு கிடைக்குது. ஆக மொத்தத்தில் உங்களுடைய அருமையான ஒரு அமைப்பு உங்களுக்கு இந்த தருணத்தில் கிடைக்க போகுது. முயற்சிகள் செய்யுங்க. இன்னும் சுருக்கமாக சொல்லணும்னா உங்களுக்கு அடுத்தது விழக்கூடிய இடம் அந்த பார்வை எங்கன்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய பஞ்சமஸ்தானத்தில் விழுது. பஞ்சமஸ்தானத்தில் மகரத்தில் விழக்கூடிய இந்த பார்வை வாழ்க்கையில் கிடைச்ச வரம், பாக்கியம். அப்போது ஒருத்தருடைய ஆசைகளும் லட்சியங்களும் ஒருத்தருடைய அதிர்ஷ்டங்களும் கைகூடி வரக்கூடிய ஒரு காலம் இது. இதையும் தாண்டி பார்த்தீங்கன்னா பூர்வ புண்ணிய புத்திர சம்மந்தப்பட்ட ரீதியில் இருக்கக்கூடிய பாதிப்புகள் நீங்கும். அப்போது உங்களுக்கு வேலையில் இருக்கக்கூடிய சிக்கல் நீங்கும், வேலையில் இருந்த ப்ரெஷர் குறையும், வேலையில் இருந்த நெருக்கடிகள் நீங்கும். எல்லாத்த விட வேலையில் ப்ரமோஷன் கிடைக்கும். டெம்பரவரியாக இருக்கிறவங்க பர்மனெண்ட் ஆகிடுவீங்க. வெளிநாடு வாய்ப்புகள் கிடைக்கும். ஆல்ரெடி வெளிநாட்டில் இருக்கிறவங்களுக்கு ஒரு நல்ல ஒரு அருமையான மேனேஜ்மெண்ட் கிடைக்கும். ஏன்னா கடந்த காலகட்டங்களில் ரொம்ப பிரச்சனைகளை நான் சந்திச்சிட்டேங்க. அந்த பிரச்சனைகளிலிருந்து நான் மீண்டு வெளியில் வர முடியுமா? நம்பிக்கை துரோகங்களை அடைஞ்சிட்டேன், அந்த நம்பிக்கை துரோக ரீதியில் நான் மீண்டும் ஒரு மேன்மைகள் அடைய முடியுமா அப்படின்ற அளவுக்கு எதிர்பார்க்கக்கூடிய உங்களுக்கு கண்டிப்பாக அது எல்லாமே கிடைக்கும். முயற்சிகளை பலப்படுத்தினால் நூறு சதவீதம் சக்ஸஸ் கிடைக்கும். அது மட்டுமல்ல, இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு திருமண ரீதியில் ஒரு மாற்றங்கள் கிடைக்கும். எட்டில் இருந்த குருவால் திருமணம் அவ்வளோதான் நமக்கு நடக்குமா, வாய்ப்பில்லைன்ற அளவுக்கு மன உளைச்சலுக்கு ஆளாயிட்டீங்க. அப்பேற்பட்ட உங்களுக்கு நூறு சதவீதம் இந்த தருணத்தில் அந்த வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். மூவ் பண்ணுங்க. ஒன்பதில் கிடைக்காத குரு கிடைச்சிருக்கு, பயன்படுத்தினால் சக்சஸ். நூறு சதவீதம் திருமண ரீதியில் மேன்மைகள் அடைவீங்க. திருமண மேனேஜ்மெண்ட்டை அழகாக உண்டாக்கிடுவீங்க. நினச்ச மாதிரியான வாழ்க்கை அமையும். சிலருக்கு பிடிச்ச வாழ்க்கை அமையும். அது அடுத்தது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குறிப்பாக இதில் உங்களுக்கு பூர்வ புண்ணிய இடத்துலையும் குரு பார்வை விழுது. அந்த பூர்வ புண்ணிய இடத்துல குரு பார்வை விழுந்தாலே புத்திரபாகியம், தடைப்பட்ட புத்திரபாகியம் கிடைக்க ஆரம்பிச்சிடும். புத்திரபாகிய ரீதியில் உங்களுக்கு நூறு சதவீதம் வெற்றிகள். இத்தனை நாளாக நீங்கள் கும்பிட்ட தெய்வம் உங்களுக்கு கை கொடுக்கும். அதையும் தாண்டி சுருக்கமாக சொல்லணும்னா பூர்வீக சொத்துக்களில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளும் உங்களுக்கு விலகும். மொத்தத்தில் இந்த தருணம் உங்களுக்கு கிடைச்ச ஒரு வரம், பாக்கியம். அது மட்டும் இல்லாமல் தந்தை வழி சொத்துக்களில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளும் உங்களுக்கு நீங்கும். ஆக மொத்தத்தில் கன்னிராசி அன்பர்களுக்கு இதை விட ஒரு பெரிய மேன்மைகள் அளிக்கக்கூடிய காலகட்டங்கள் வேறு எதுவும் இல்லைன்னு சொல்லலாம். ஆனால் கன்னிராசி அன்பர்கள் எப்பவுமே பார்த்தீங்கன்னா ஆணும் சரி பெண்ணும் சரி திருமண மேன்மைகளில் ரொம்ப எதிர்பார்ப்புகளோட எதையும் இறங்கி செய்வீங்க. ஏன்னா சின்ன சின்ன விஷயங்களுக்கு கூட கிளாரிட்டியாக சிந்திப்பீங்க, அருமையை பார்த்து பார்த்து செய்வீங்க. அதே போல் ஒருத்தர் மேலே அன்பு வச்சா அவங்களுக்காக எதையும் இறங்கி செய்வீங்க. ஏன்னா பாசத்துக்கு கட்டுப்பட்டவங்க, அன்புக்கு கட்டுப்பட்டவங்கன்னு சொல்லலாம். அப்பேற்பட்ட உங்களுடைய வாழ்க்கையில் அந்த திருமண மேன்மைகளில் சில நம்பிக்கை துரோகங்களும் மன உளைச்சலும் மனக்குழப்பங்களும் சொந்த பந்தம் உற்றார் உறவினர், ஏன் நீங்கள் போன இடத்துல நீங்கள் கட்டின இடத்துல அந்த உறவு முறை ரீதியில் இருக்கக்கூடிய மனச்சஞ்சலங்களால் உருவாக்கின சில சிக்கல்களால் குடும்பமே செதறதேங்க. ஏன்னா கஷ்டப்பட்டு திருமணமாகி மற்றவங்க உங்களை பார்த்து பொறாமப்படக்கூடிய அளவுக்கு இருந்த நிலையை தாண்டி உங்களுக்குள்ள இனம் புரியாத பாதிப்புகள் உண்டாகி உருவாகி இன்றைக்கி குடும்பமே டைவர்ஸ் வரைக்கும் போயிடுமான்ற ஒரு மன வருத்தத்திற்கு ஆளாயிட்டீங்க. அப்பேற்பட்ட நீங்கள் மீண்டும் சேர்ந்து வாழ முடியுமான்ற எதிர்பார்ப்பில் இருக்கிறீங்க. கண்டிப்பாக சேர்ந்து வாழுவீங்க. மீண்டும் குடும்பம் ஒன்று சேரும். குடும்ப ரீதியில் இருக்கிற உறவு முறையில் ரீதியில் இருக்கக்கூடிய சிக்கல்கள் எல்லாமே உங்களுக்கு சாதகமாக மாறும். மொத்தத்தில் ஒரு அற்புதமான மேனேஜ்மெண்ட்டுகளை உண்டாக்கிடுவீங்க. அதுலேயும் நீங்கள் பெற்ற பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் கல்வி ரீதியில் சில தடைகளும் தாமதங்களும் இருக்குது. ஒரு மேன்மை இல்லை, ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் இல்லை. அதுவும் அவங்களுக்கு இந்த தருணத்தில் கைகூடி வரும். ஏன்னா புத்திர பஞ்சமஸ்தானத்தில் குழந்தை பாக்கிய சம்மந்தப்பட்ட இடத்தில் குரு பார்வை விழும் பொழுது அந்த குழந்தைகளுடைய வளர்ச்சி நல்லாயிருக்கும். அவங்களுடைய ஆரோக்கிய ரீதியில் இருக்கக்கூடிய பாதிகள் பாதிப்புகள் நீங்கி அது ஒரு நல்ல மேன்மைகள் அளிக்கும். இதில் இன்னும் குறிப்பாக சொல்லணும்னா கன்னிராசி அன்பர்களுக்கு சுருக்கமாக சொல்லணும்னா நீங்கள் பெற்ற பிள்ளைகளுடைய வாழ்க்கைக்கு சம்மந்தப்பட்ட, ஏன்னா திருமண நிலையில் இருக்கிறவங்களுக்கு திருமணம் அமையலையே, அவங்களுக்கு வேலை வாய்ப்புகள் அமையலையேன்ற குழப்பத்தில் இருக்கிறவங்களுக்கு இந்த தருணத்தில் அந்த வாய்ப்புகளும் கைகூடி வரும். மொத்தத்தில் இந்த அமைப்புகள் உங்களுக்கு கிடைச்ச ஒரு பாக்கியம் வரம். இந்த தருணத்தில் எல்லாத்தையும் சரி செய்திருவீங்க. பெற்ற பிள்ளைகள் உங்களுடைய பேச்சை கேட்காம அவங்க ஒரு முடிவெடுத்து அவங்க ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இல்லாத நிலைக்கு ஆளாயிட்டாங்களே, நம்ம கண்ட்ரோல் இல்லையன்ற ஒரு வருத்தம் உங்களுக்குள்ளே இருக்கும். அதை சார்ந்த விஷயங்கள் உங்களுக்கு கைகூடி ஒரு நல்ல மேன்மைகள் அளிக்கும். கவலைகள் வேண்டாம். மொத்தத்தில் கன்னிராசி அன்பர்களுக்கு கிடைச்ச ஒரு வரமாக இந்த காலகட்டங்கள் அமையும். உங்களுடைய முயற்சிகளை பலப்படுத்தினால் நூறு சதவீதம் வெற்றிகள் அடைவீங்க, ஒரு நல்ல இலக்குகள் அடைவீங்க. மேற்கொண்டு உங்களது ஆரோக்கிய ரீதியில் சில பாதிப்புகளை கடந்த காலகட்டங்களில் சந்திச்சிருக்கிறீங்க. அது எத்தனை ட்ரீட்மெண்ட் எடுத்தாலும் அதற்குண்டான தீர்வுகள் கிடைக்கலன்ற ஒரு வருத்தம் உங்களுக்குள்ளே இருந்திருக்கும். அந்த வருத்தங்கள் நீங்கள் இந்த தருணத்தில் தானாகவே இந்த குரு பார்வையால் அது சரியாகக்கூடிய காலமாக உங்களுக்கு அமையும். தந்தைக்கும் மகனுக்கும் இருக்கக்கூடிய மனச்சஞ்சலங்கள் நீங்கி ஒரு நல்ல மேன்மைகள் உண்டாகும். மொத்தத்தில் இந்த தருணம் உங்கள் வாழ்க்கையில் கிடைச்ச ஒரு வரம் பாக்கியமாக அமையும். ஆக உங்களுடைய முயற்சிகளை பலப்படுத்துங்க. கடந்த காலகட்டங்களில் நடந்த நெகட்டிவை நினச்சி இந்த பாசிட்டிவை மிஸ் பண்ணிடாதீங்க. முயற்சி செய்தால் உங்களுடைய வாழ்க்கை பெரிய இலக்குகளை நீங்கள் அடையலாம். இந்த வாய்ப்பு மீண்டும் கிடைக்கும்னா மீண்டும் பத்து வருஷம் கழித்து பன்னெண்டாவது வருஷம்தான் கிடைக்கும். ஒரு வருடத்திற்கு ஒரு முறை தான் குரு பெயர்ச்சி. இந்த ஒன்பதில் மீண்டும் குரு வரணும்னா மீண்டும் அந்த பத்து பதினோரு வருஷம் கழித்து தான் அந்த பன்னெண்டாவது வருஷம் தான் மீண்டும் வருவார். அதனால் மனசில் வச்சுக்கிங்க. இப்போது இதை சரியாக பயன்படுத்த முயற்சி பண்ணுங்கள். நான் சொன்ன பலன்கள் எல்லாமே கோச்சார ரீதியில் தான் சொல்லியிருக்கிறேன். உங்கள் ஜனன ஜாதகத்தில் உங்கள் திசா புத்திகள், அந்த திசா புத்திகள் சார்ந்த சர்வாஷ்ட வர்க்கத்தில் குரு எத்தனை பலன்கள் பெற்றிருக்கான்றது பொறுத்து தான் இந்த பலன்கள் உங்களுக்கு முழுமையாக கிடைக்குமா சற்று குறைவாக கிடைக்குமான்றது பொறுத்து அமையும். ஆக உங்களுடைய ஜனன ஜாதகத்தை பார்த்து எந்த ஒரு முடிவு எடுத்தால் அது ஆகச் சிறந்தது. ஆக அந்த ஜாதகத்தை பாருங்கள். பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா கீழே இருக்கக்கூடிய காண்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். கால் பண்ணி முன்பதிவு செய்து உங்களுடைய டேட்டா பார்த்த டைம் அனுப்பி வாட்ஸ்அப் மூலமாக உங்களுடைய ஜாதகத்தை தெளிவாக விவரமாக அனுப்பிச்சு உங்களுடைய விவரங்களை கேட்டு தெரிஞ்சு அதை சார்ந்த முயற்சிகள் எடுத்தால் நூறு சதவீதம் வெற்றிகள் கிடைக்கும், சாதிப்பீங்க. ஆக கன்னிராசி அன்பர்களின் வாழ்க்கை வளமாக அமைந்திட எமது மனமார்ந்த வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திக்கலாம்.